All India radio Chennai வானொலி நிலையம். பாரதி ஞானத்தேடல் இசைச்சித்திரம் தொகுத்து வழங்குபவர் டி ஜானகிராமன் அவர்கள்.
உய்வது அனைத்திலும் உயிர் உள்ள எல்லாவற்றிலும் ஒன்றாய் எங்கும் ஒரு பொருளானது தெய்வம் என்றானே, அந்த உணர்வு இருந்தால் நாம் பிறர் பங்கை திருட மாட்டோம், பிறரை சுரண்ட மாட்டோம், திடம் கொண்டவர் மெலிந்தோரை தின்று பிழைக்க மாட்டோம், செம்புக்கும் கொம்புக்கும் அஞ்சி மக்களை சிற்றடிமைப்படுத்த மாட்டோம். இதையெல்லாம் பாரதிக்கு முன்னால் இருந்தவர்கள் சொல்லவில்லையா? சொன்னார்கள். ஆனால் நிற ஜாதி மத சண்டைகள், சுரண்டல், வஞ்சகம், ஜாதி மதம் பெயரால் ஓரங்கம் செய்வது எதுவும் முற்றும் ஒழிந்துவிடவில்லை. இது வாழ்வின் நிரந்தரமான பிரச்சனை. அறமும் மரமும், நல்லதும் தீயதும், ஒளியும் இருளும் சேர்ந்துதான் மனிதனின் இதயத்தில் குடியிருக்கின்றன. ஒன்றோடொன்று சதா போராடுகின்றன. இருளின் கை ஓங்கினால், மரத்தின் கை ஓங்கினால் அதை வீழ்த்த ஒரு சொல் அவ்வப்பொழுது ஒவ்வொரு யுகத்திலும் பீறி எழ வேண்டியிருக்கிறது. பாரதியின் சொல் அப்படி பீறி எழுந்து வந்ததுதான். அந்த சொல்லுக்கு வீரியம் தந்தது பக்தி, உயிர்களிடத்து அன்பு, அச்சமில்லாமை. தெய்வம் இல்லாத உயிர் இல்லை, எனவே எல்லா உயிர்களும் சமம். உயிர்களிடத்து உண்மையான அன்பு செலுத்தும் பொழுது ஒருவன்